தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய நிலப்பரப்புலையும் ஏதாவது ஒரு பயிர் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பயிர் பண்ணுறது அந்த விவசாயிகளுக்கு ஒரு கூடுதல் வருமானத்தை அல்லது நிலையான வருமானத்தை தரணும். அப்படின்னா எந்தெந்த காலத்தில் என்னென்ன பண்ணணும், இதை வந்து அவங்களுக்கு சொல்லணுங்கிறதான் எங்களுடைய ஒரு முக்கியமான அடிப்படை செய்தியாக இருக்குது. அதனால் தயவு செய்து ஒவ்வொரு பங்குலையும் வேலை பார்க்கக்கூடிய பொறுப்பு பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே பார்க்குறவங்கள்ட்ட இப்படி ஒரு நிகழ்ச்சி வருதுங்க, சும்மா பாருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இதன் மூலமா நிறைய விவசாயிகளுக்கு நாம அந்தந்த பங்குல இருந்து ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எந்த திசையில பயணிக்கணும், எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிறத எடுத்து கூறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தயவு செய்து உதவி செய்யுங்க. எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய உறுதுணையும் இருந்தா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்றி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும், இந்த நிகழ்ச்சி நம்ம எதுக்கு நடத்துகிறோமோ அதோடைய அடிப்படை விவரங்கள் வெற்றி அடைகிறதுக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு காலையில் கூட திண்டுக்கல்லேருந்து ரெண்டு ஃபாதர்ஸ் கேட்டிருந்தாங்க, லக்னோ ஃபார்ட்டி சிக்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஒரு சின்ன கே கேள்வி தான். அதன் மூலமாக ஒரு ஐந்தாறு விவசாயிகளுக்கு பயன் தர்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இது மாதிரியான சின்ன சின்ன கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? பாருங்க, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.